இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இன்று விண்ணக தந்தையின் மக்களாக வாழ வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, அதனுடைய சூத்திரம் என்ன, அதனுடைய தந்திரம் என்ன, அதனுடைய சந்தர்ப்பம் என்ன, அதனுடைய வாய்ப்பு என்ன என்பதை பற்றி இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் அருமையான விதத்தில் கூறுகிறார். பிரான்சிஸ்கு சவேரியார் ஆயராக இருந்தபோது நடந்த ஒரு நிகழ்வு. அவருக்கு சமையல்காரராக இருந்தவர் மகா குடிகாரன். எவ்வளவோ விதத்தில் ஆயர் அவர்கள் குடிக்காதே குடிக்காதே என்று கூறியும் கூட அவன் ஒருபோதும் கேட்பது போல இல்லை. ஆனால் ஆயருக்கு தெரியும், ஒரு நாள் இவன் மனம் மாறுவான் என்று. ஒரு நாள் இரவு பயங்கரமாக குடித்து விட்டு ஆயர் இல்லத்துக்கு வருகிறான். ஆயர் அந்த குடிகாரனை, சமையல்கார குடிகாரனை கைத்தாங்களாக அழைத்து சென்று தன்னுடைய கட்டலில் அவனை கிடத்தி ஆயர் அவர்கள் கீழே பாய் விரித்து தூங்குகிறார். விடியற் காலை சமையல்காரன் எழுந்து பார்க்கிறான். அவன் ஆயருடைய கட்டலிலும் ஆயர் தரையில் தூங்குவதை பார்த்து மனநொந்து அழுது, ஆயரே, நான் இனிமேல் ஒருபோதும் குடிக்க மாட்டேன் என்று உறுதி பூண்டானான். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவன் குடிகாரனாக இருந்தாலும் ஆயர் அவன் மேல் வெறுப்பு காமிக்காமல் ஒரு நாள் அவன் மனம் மாறுவான் என்ற நம்பிக்கையோடு இருந்தார் அல்லவா? இன்றைய நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் அருமையாக கூறுகிறார், பகைவரை அன்பு செய், துன்புறுத்தோருக்காக இறைவேண்டல் செய், அப்போதுதான் விண்ணக தந்தையின் மக்களாவீர்கள். இந்த இரண்டு காரியம், பகைவரை அன்பு செய்ய வேண்டும், துன்புறுத்தோருக்காக இறைவேண்டல் செய்ய வேண்டும் என்று. பிரியமான சகோதரர்களே, ஏன் ஆண்டவர் இவ்வாறாக சொல்கிறார்? நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், நாம் சந்தோஷத்தோடு வாழ வேண்டும், நாம் நோய் நொடியற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக இரண்டு தத்துவங்களை, இரண்டு தாரக மந்திரங்களை நம்முன் வைக்கின்றார். பகைவரை நீ அன்பு செலுத்து, துன்புறுத்தோருக்காக நீ இறைவேண்டல் செய். ஏனென்றால் நம்முடைய பகைவர்கள் மற்றும் நம்மை துன்புறுத்தோர்கள் அடிக்கடி நம்முடைய தூக்கத்தை கெடுத்து விடுவார்கள். அவர்கள் நிற்கின்ற போதெல்லாம் கண்டிப்பாக நிச்சயமாக தூக்கம் வராது.
உடல் ரீதியான பிரச்சனை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அவர்களை நினைக்கின்ற போதெல்லாம், அவர்களை பார்க்கின்ற போதெல்லாம் பிளட் பிரஷர் கூடிரும், சர்க்கரை கூடிரும், எல்லா விதத்திலும் உடல் அளவுல கண்டிப்பாக பாதிப்புண்டு. மூன்றாவதாக, அவர்களை பார்க்கின்ற போது, அவர்களை நினைக்கின்ற போது நமக்குள் இருக்கக்கூடிய சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி நம்மை விட்டு போய்விடும். ஆண்டவர் ஆகையால் தான் கூறுகிறார், நாம் நல்ல முறையில் வாழ வேண்டும், நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும், பரிபூர்ண சுகத்தோடு நலத்தோடு வாழ வேண்டும். நம்முடைய மக்களுக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய பேர குழந்தைகளுக்காக, நம்முடைய குடும்ப உறுப்பினருக்காக நல்லா வாழணும் என்றால் உனக்குள், அதாவது உனக்கு யார் பகைவர் என்று நினைக்கின்றாயோ அவர்களை அன்பு செலுத்த கற்றுக்கொள். அல்லது யார் உன்னை துன்புறுத்துகிறாரோ அவர்களுக்காக இறைவேண்டல் செய்ய கற்றுக்கொள். அவ்வளவுதான், ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவர் பார்த்துக் கொள்வார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படி வாழ்கின்ற போதுதான் நாம் நம் தந்தையைப் போல நிறை உள்ளவர்களாக வாழ முடியும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைவான வாழ்வு, நிறைவுள்ள வாழ்வு வாழ வேண்டும். விண்ணக தந்தையின் மக்களாக வாழ நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் பலதரப்பட்ட முயற்சி எடுக்கின்றோம். ஆனால் நம்மை துன்புறுத்தோர்களையும், நம்ம பகைவர்களையும், நம்முடைய எதிரிகளையும், நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய தொழில, நம்முடைய படிப்புல, அல்லது நம்ம வேலை செய்கின்ற இடத்துல, அல்லது ஒரு சில சூழ்நிலைகளை நமக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய, நமக்கு டார்ச்சர் கொடுக்கக்கூடிய, அல்லது நம்மை டென்ஷன் உண்டாக்கக்கூடிய, கோபத்தை உண்டாக்கக்கூடிய, அல்லது பழி சுமத்தக்கூடிய, அல்லது இல்லாத பொல்லாத பேசக்கூடிய நபர்களை, அல்லது இன்னும் தாழ்வாக நினைக்கக்கூடிய, கீழ்த்தரமாக நினைக்கக்கூடிய, மட்டம் தட்டக்கூடிய ஒவ்வொரு நபரையும் பார்க்கின்ற போது எப்படி அவர்களை அன்பு செலுத்த முடியும்? அவர்களுக்காக எப்படி வேண்ட முடியும்? இது மனித சுபாவம் அல்லவா? ஆனால் நிறை உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்றால், நம்ம உடல்நலத்தோடு வாழ வேண்டும் என்றால், நல்ல உடல்நலத்தோடு வாழ வேண்டும் என்றால், நம் ஆரோக்கியமான மனநிலையோடு உடல்நலத்தோடு வாழ வேண்டும் என்றால், இந்த இரண்டு காரியங்களையும் இதோ பொன்மொழியாக நாம் கடைபிடிக்க முயற்சி எடுப்போம். கண்டிப்பாக நிச்சயமாக நீண்ட ஆயுளை, நோய் நொடியற்ற வாழ்வை, மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த வாரம் முழுவதும் கொடுப்பார். முயற்சி எடுப்போம். இதே பயிற்சியாக மாறட்டும். இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளில நாங்க எல்லாரும் மகிழ்ச்சியோடு இருக்கணும், சந்தோஷத்தோடு வாழணும், நல்லா இருக்கணும் என்பதற்காக நீ இரண்டு முக்கிய காரியங்களை சொல்லியிருக்கிறேன். பகைவரை அன்பு செலுத்த வேண்டும், பகைவரிடம் அன்பு செலுத்த வேண்டும், துன்புறுத்தோருக்காக இறைவேண்டல் செய்ய வேண்டும். அப்பா, இது ரொம்ப ரொம்ப கஷ்டம், எங்களால முடியல, தாங்க முடியல, பேச முடியல, நினைச்சு பார்த்து நினைத்து பார்க்க கூட முடியல. அந்த அளவுக்கு எங்களை ரொம்ப மனநோக செஞ்சுட்டாங்க, மன கஷ்டப்படுத்திட்டாங்க, தலை குனிஞ்சு போயிட்டோம். வெட்கி இந்த நாளுல சின்னபின்னமாயிடுச்சு, மனசு உடஞ்சு போச்சு. அப்பா தகப்பனே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில மன்னிக்க சொல்லுகிறாயே, இறைவேண்டல் செய் என்று சொல்லுகிறாயே, எப்படிப்பா முடியும் அப்பா? இருந்த போதிலும் இந்த அருமையான இனிமையான நாளில உன்னுடைய அறிவுரையை கேட்டு, உன்னுடைய பொன்மொழியை கேட்டு பகைவரை அன்பு செலுத்தக்கூடிய, துன்புறுத்தோருக்காக இறைவேண்டல் செய்யக்கூடிய, எதை செய்தாலும் எதை சொன்னாலும் இடக்கு முடக்கா ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு தாழ்த்தி பேசுவது, முறிச்சு பேசுவது, மரியாதையற்ற தன்மை. அப்பா தகப்பனே, நான் ரொம்ப மன அளவுல பாதிக்கப்பட்டேன். ஆசீர்வதிங்கப்பா. இனி வரக்கூடிய நாட்கள் எனக்கு அப்படிப்பட்ட நீ நிறைவுள்ளவராக இருப்பது போல நாங்களும் நிறைவுள்ளவராக இருக்கணும், வாழணும். அதற்குத்தானே இவ்வளவு முயற்சி. ஏதோ விண்ணக தந்தையின் மகனாக மகளாக நான் மாற வேறு வழி இல்லை. ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தொடர்ந்து இந்த நாளில நாங்கள் முடி எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் காரியங்களிலும் ஏதோ இப்படிப்பட்ட நற்செயல்களை நாங்கள் ஈடுபாட்டோடு செய்ய பயணிக்க எங்களுடைய பகைவர் யாராக இருந்தாலும் இன்றைக்கு மன்னிக்கிறோம். நாங்கள் நல்லா இருக்கணும், அவர்களை மன்னிக்கிறோம். எங்களை துன்புறுத்தோருக்காக நாங்கள் இறைவேண்டல் செய்கிறோம். உடல் ரீதியான, மன ரீதியான, உறவு ரீதியான எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.